ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். எஸ்தர் புதி புஸ்தகத்தின் அதிகாரங்கள். எஸ்தருக்கு அவன் கண்களில் தயவு கிடைத்தது. எஸ்தருக்கு பார்க்கிறவர்கள் கண்கள் எல்லாம் தயவு கிடைக்கும்படியாய் ஆண்டவராகிய தேவன் செய்தாராம். எஸ்தருக்கு தன்னை காண்கிற எல்லார் கண்களிலும் தயவு கிடைத்ததாம். எஸ்தருக்கு ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. அவன் சமூகத்தில் அதிக தயவும் பட்சமும் கிடைத்ததாம். எஸ்தருக்கு ராணி என்ற பட்டத்தை கிடைக்கும்படியாய் தயவு கிடைத்தது. எஸ்தருக்கு போராட்டங்கள் வரும் பொழுது தேவ சமூகத்தில் அவள் உபவாசித்து ஜெபித்து ராஜாவை காணும் பொழுது ராஜாவின் கண்களில் தயவு கிடைத்தது. ராஜா கேட்கிறார், ராஜாத்தியே உனக்கு என்ன வேண்டும், நீ கேள், நீ கேட்கிற மன்றாட்டு என்ன, நீ ராஜ்யத்தின் பாதியை மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்றான். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எஸ்தர் ராஜாத்திக்கு பார்க்குறவங்க அத்தனை பேர் கண்களையும் தயவு கிடைத்ததாம். அந்த தயவின் நிமித்தமாய் எஸ்தர் ராஜாத்தி ராஜாத்தி என்ற பட்டத்திற்குள்ளாய், ராணி என்ற பட்டத்திற்குள்ளாய் கடந்து வரும்படியாய், சிங்காசனத்தில் உயரும்படியாய் தேவன் அனுகிரகம் பண்ணி கொடுத்தார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் பார்க்குறவங்க எல்லாருடைய கண்கள்லையும் தேவ தயவு கிடைக்கும்படியாய் தேவன் அனுகிரகம் பண்ணி தருவார். ஒரு எஸ்தர் ராஜாத்தியை உயர்த்தின தேவன் இன்னைக்கு உங்களையும் உயர்த்த அவர் உண்மை உள்ள தேவனாயிருக்கிறார். இந்த இடத்துல ராஜா கேட்கிறார், உனக்கு என்ன வேண்டும், நீ கேட்கிற மன்றாட்டு என்ன, நீ ராஜா ராஜ்யத்தில் பாதி மட்டும் கேட்டாலும் உனக்கு கொடுக்கப்படும் என்று சொல்லி ஒரு மனிதன் ஒரு மனிதன் ஒரு ராஜா தன் எஸ்தரிடம் கேட்கிற கேள்வி, உன் மன்றாட்டு என்ன, உன் வேண்டுதல் என்ன, நீ என்ன கேட்டாலும் தருவேன் என்று. இதே தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்னைக்கு சொல்கிறார், என் கண்களில் கிருபையும் மனிதருடைய தயவெல்லாம் உங்களுக்கு நான் தருவேன். உங்கள் மன்றாட்டு என்ன, உங்கள் வேண்டுதல் என்ன, என்னிடத்துல கேளுங்க, நான் உங்களுக்கு செய்வேன் என்று சொல்லி கர்த்தர் வாக்கு பண்ணுகிறார். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்கு வந்திருக்கிற நீங்கள் ஆண்டவருடைய சமூகத்தில் கேளுங்க, ஆண்டவரே இந்த தேவைகள்லாம் எனக்கு இருக்கப்பா, இந்த காரியங்கள் எனக்கு ஜெயமாய் முடியட்டும்பா, இந்த காரியத்தில் எனக்கு ஒரு வெற்றி கிடைக்கட்டும்பா, இந்த காரியத்தில் மனுஷனுடைய தயவும் அனுகூலத்தின் வாசல்களும் எங்களுக்கு திறக்கப்படட்டும்பா என்று சொல்லி நீங்கள் இன்னைக்கு நீங்கள் கேட்கும் பொழுது ஒரு எஸ்தரை ராஜாத்தியாக ராணியாக பட்டத்தில் அமர பண்ணின தேவன் இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலையும் எந்தெந்த மனிதர் கண் கண்ணில் தயவு கிடைக்கணுமோ தயவு கிடைக்க செய்து உங்களை உயர்த்துவார், கனப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார், ஆசீர்வதிப்பார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.